என்ன பேசுற நீ?
ஒன்னும் இல்ல. இன்னும் ஆறு நாள்ல நமக்குள்ள ஒரு போட்டி வச்சுப்போம். அந்த போட்டியில நீ என்ன சண்டை போட்டு ஜெயிச்சிட்டன்னா நான் உன்னை மன்னிச்சிடுறேன். நான் உன்னை அதுக்கப்புறம் எதுவும் கேட்க மாட்டேன். அதுவே நான் ஜெயிச்சிட்டா நான் என்ன சொன்னாலும் செய்யணும்.
இங்க பார்த்தா மீனா, எனக்கு யார் கூடயும் சண்டை போட விருப்பம் இல்லை.
உன்னை நான் வான்னு கூப்பிடல, வந்துதான் ஆகணும். இன்னும் ஆறு நாள்ல நமக்குள்ள சண்டை நடக்க போகுது. அதுக்கு நீ தயாரா வா. நான் உனக்கு யாருன்னு காட்டுறேன்.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் இப்ப என்ன பண்ண போறேன்? கிராண்ட் மாஸ்டரும் தமீனாவும் என்னை கொல்றதுக்கு துடியா துடிக்கிறாங்க. அதே சமயம் அம்மாவோட சர்ஜரிக்கு பணம் வேணும். அது மட்டும் இல்லாம மூணு கோடி ரூபா கடன் அடைச்சு எங்களோட வீட்டை நான் மீட்கணும். இது எல்லாத்தையும் நான் எப்படி சரி பண்ண போறேன்?
அகிலன் அவனது பிரச்சனைகளை தீர்க்க எதையும் செய்ய தயாராக இருந்தான். அவன் வேட்டையாடவும் சென்றான். அந்த ஹெல்மெட்டை அகிலன் அணிந்ததும் அவன் உடல் முழுவதும் அந்த தங்க கவசத்தில் மூழ்கியது.
என்னோட பிரச்சனைகளை சரி பண்ண யாரும் வேட்டையாட முடியாத விலங்குகளை வேட்டையாடவும் நான் தயாரா இருக்கேன். அதுல என் உயிரே போனாலும் பரவாயில்ல.
நீ என்ன கடவுள் ஆசீர்வாதம் பெற்ற மாவீரனா? ஒரே ஆளா நூற்றுக்கணக்கான விஷப்பூச்சிகளை கொன்னுட்ட.
நான் மாவீரனான்லாம் எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு வேண்டியதை அடைய நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன்.
நீ உண்மையிலேயே பெரிய வீரன் தான். எங்க தலைவர் அப்புறம் கிராண்ட் மாஸ்டரோட பெரிய வீரன். அவங்களே வேட்டைக்கு தனியா வர மாட்டாங்க. ஆனா நீ தனியா வந்து இவ்ளோ பூச்சிகளை கொன்னு இருக்க.
இங்க பாரு, என்கிட்ட கம்மி டைம் தான் இருக்கு. உனக்கு என்ன வேணும்? ஆமா, யார் நீ?
நீ வேட்டையாடின மிருகத்தை எனக்கு வித்துரு, நான் அதுக்கு உனக்கு காசு தரேன்.
அகிலனுக்கு இந்த டீல் ஒரு அலிபாபா புதையல் போல் தோன்றியது. அவன் வேட்டையாடிய இந்த பூச்சிகளை எண்ணி எடுத்துக்கொண்டு செல்வதற்குள் அந்த நாளே அவனுக்கு முடிந்துவிடும். அதற்கு பதிலாக இவனிடம் அனைத்தையும் விற்றுவிட்டால் அவன் நேரத்தை சேமித்து வேறு மிருகங்களையும் வேட்டையாட முடியும்
சரி, ஒரு விஷப்பூச்சிக்கு இருபதாயிரம் ரூபா கொடு.
இங்க இருக்கிற விஷப்பூச்சிகளை எண்றதுக்குள்ள எனக்கு தலை சுத்திடும். அதனால இது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் உனக்கு ஒரு கோடி ரூபாய் தரேன்
என்று விக்ரம் சொல்ல அகிலன் அதற்கு ஒப்புக்கொண்டான். அகிலனுக்கு டிஜிட்டல் முறையில் பணத்தை அனுப்பினான் விக்ரம்.
உனக்கு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் அனுப்பியிருக்கேன். எக்ஸ்ட்ரா ஐம்பது லட்சம் எதுக்குன்னா, இனிமே நீ எப்போ நல்ல மிருகங்களை வேட்டையாடினாலும் அதை நீ எனக்கு கொடுக்கணும்.
சரி, நான் உனக்கே தரேன்.
ஒரு நிமிஷம், போறதுக்கு முன்னாடி உன் பேர் என்னன்னு சொல்லிட்டு போ.
என்னோட பேரு டாலர். நீ என்ன டாலர்னே கூப்பிடலாம்
என்று கூறிவிட்டு அகிலன் இன்னொரு மிருகத்தை வேட்டையாட கிளம்பினான். பிளாக் கிறிஸ்டலுக்கு தேவையான பியூர் பிளட் ரதத்தை எடுக்க அந்த காண்டா மிருகத்தை ஆசிரமத்துக்கு இழுத்து கொண்டு வந்தான் அகிலன். அங்கு வெளியே கிராண்ட் மாஸ்டரின் அடியாளான பூமி அவனது நண்பர்களுடன் நின்று கொண்டிருந்தான். முதல் முறையா ஒரு கொசுவை கூட கொல்ல லாய்க்கு இல்லாதவனை சைபர் பிளானட் உள்ள விட்டு பெரிய ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் என்று அகிலனை பூமி அசிங்கப்படுத்திக் கொண்டிருக்க, அகிலன் தான் அந்த மிருகத்தை கொன்றவன் என்றும் தன்னிடம் பிளாக் கிறிஸ்டல் இருக்கிறது என்றும் அது மட்டும் இல்லாமல் தன்னால் ஒரு சக்தி வாய்ந்த ஏலியனாக மாற முடியும் என்றும் எந்த உண்மைகளையும் சொல்லாமல் அகிலன் அமைதியாக அங்கிருந்து கிளம்பினான். அகிலன் அவனை கண்டுகொள்ளாமல் செல்வதை பார்த்த பூமி அகிலனை பார்த்து இன்னும் கோபமடைந்தான். எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை கண்டுக்காம நீ பாட்டுக்கு போய்கிட்டு இருப்ப. என்கிட்ட வாங்கின அடி அதுக்குள்ள மறந்துட்டியா?
இங்க பார் பூமி, நான் இப்ப யார் கூட சண்டை போடுற மூட்ல எல்லாம் நான் கிளம்புறேன்.
<laughs> நான் நினைச்சா உன்னை ஒரே அடியில ரெண்டு துண்டா ஆக்க முடியும், புரியுதா? அப்போதும் அகிலன் எதுவும் பேசாமல் அவனை கண்டுகொள்ளாமல் அங்கிருந்து விலகினான். அப்போது பூமி திடீரென்று அவனது கத்தியை எடுத்து கோபமாக அகிலனை தாக்கினான். அகிலன் அவனை தற்காத்துக் கொள்ள ஒரு பெரிய வெளிச்சம் வந்து பூமியின் கத்தியை இரண்டாக உடைந்து போனது. பூமிக்கு என்ன நடந்தது என்று புரிவதற்குள் அகிலன் அங்கிருந்து கிளம்பியிருந்தான்.
நான் எதுவுமே பண்ணல, ஆனா அந்த கத்தி ரெண்டா உடஞ்சிருச்சு. அப்படின்னா என்னோட சக்தி அதிகமா இருக்குன்னு தானே அர்த்தம்.
அகிலன் அவனது அறையில் இருக்க அதே சமயம் விக்ரம் டாலரை பற்றி ஆசிரமத்தில் இருக்கும் அனைவரிடமும் கூறிக்கொண்டிருந்தான். யார் இந்த டாலர்? அவன் எங்கே இருந்து வந்தான்? அவன் உண்மையில் பெரிய மாவீரனா? அப்படியென்றால் ஏன் அவனை இத்தனை நாட்களாக யாரும் பார்த்ததில்லை என்று அனைவரும் ஆர்வமாக பேசிக் கொண்டிருந்தார்கள்.
விக்ரம், உண்மைய சொல்லி யார் அந்த டாலர்? உனக்கு எப்படி அவனை தெரியும்?
நான் உண்மையை தான் சொல்றேன் தமினா. நான் இன்னைக்கு காட்டுல இருந்து திரும்பி வரப்போ டாலர் அங்க நூற்றுக்கணக்கான விஷப்பூச்சிகளை கொன்னுட்டு இருந்தான்.
என்ன சொல்ற? இது வரைக்கும் அஞ்சு பூச்சிகளுக்கு மேல யாரும் கொன்னதே கிடையாது. இத நம்பவே முடியலையே.
அதேதான் தமினா நானும் சொல்றேன். அந்த டாலர் சாதாரண ஆள் கிடையாது.
அவன் பார்க்க எப்படி இருந்தான்?
அவன் தங்கத்தினால ஆன ஒரு கவசத்தை போட்டுட்டு இருந்தான். அவன் கையில ஒரு சாதாரண கத்தி வச்சிருந்தான்.
சாதாரண கத்தி வச்சு ஒருத்தனால எப்படி நூறு விஷ பூச்சிகளை கொல்ல முடியும்? கண்டிப்பா அவன்கிட்ட ஏதோ ஒரு ஸ்பெஷல் சக்தி இருக்கு.
ஆனா தமினா, நீ அவனை பார்த்தாலே உனக்கு தெரியும் அவன் எவ்வளவு பெரிய மாவீரன்னு.
அப்ப சரி, நெக்ஸ்ட் டைம் நீ பார்க்கும்போது அவனை இன்ட்ரடியூஸ் பண்ற.
ஆனா தமினா, அவன் எப்படி இருப்பான், எங்க இருக்கான், எதுவுமே எனக்கு தெரியாது தமினா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு நீ அவனை இன்ட்ரோ பண்ற, இல்லனா நான் உன்னை என் கையாலேயே கொன்னுடுவேன்.
தமினா எதற்காக டாலரை சந்திக்க வேண்டும் என்று துடிக்கின்றாள்? தமினா டாலரை சந்திப்பாளா? சந்தித்தால் அவள் என்ன செய்வாள்? அதே சமயம் விக்ரம் நடப்பதை பார்த்து குழம்பி போனான். டாலரை அவன் எப்படி சந்திப்பான்? அவனை சந்தித்தாலும் அவன் எப்படி தமினாவை சந்திக்க டாலரை ஒத்துக்க வைப்பான் என்று பல யோசனைகளோடு விக்ரம் அவன் அறைக்கு வந்தான். உள்ளே வந்ததும் அவன் அறையில் ஒரு பார்சலை பார்த்தான். அதை ஓபன் செய்து பார்க்க அதில் ஒரு சோல் பாட்டில் இருந்தது. அத்துடன் ஒரு டிஜிட்டல் மெசேஜும் இருந்தது. அதனை விக்ரம் பிளே செய்தான்.
நான் உனக்கு ஒரு பிரைமரி ஏலியன் அனுப்பியிருக்கேன். இது எக்ஸ்ட்ராவா நீ கொடுத்த ஐம்பது லட்ச ரூபாய்க்கு இது ஈக்குவல். ஆனா உனக்கு இன்னும் ஏலியன்ஸ் வேணும்னா நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு ரெண்டு கோடி ரூபாவோட வெஸ்டர்ன் ஹில்லுக்கு வா. வரப்போ நீ மட்டும்தான் வரணும். கூட யாராவது வந்தா டீல் கேன்சல்.
அதை கேட்டதிலிருந்து எப்போது மறுநாள் வரும் என்று விக்ரம் காத்து கொண்டிருந்தான். விக்ரம் மனதிற்குள் நிறைய யோசனைகள் வந்து கொண்டிருந்தது. இப்போது பிரைமரி ஏலியன் கொடுத்தவன் நாளை மியூட்டன்ட் ஏலியன் கொடுப்பானா, அல்லது அதையும் தாண்டி சேக்கர்ட் பிளட் ஏலியன் கொடுப்பானா என்று யோசித்துக் கொண்டிருந்தான். விக்ரம் மறுநாள் நேரத்துக்கு முன்பே வெஸ்டர்ன் ஹில்லுக்கு சென்று கொண்டிருந்தான். நீண்ட நேரமாகியும் டாலர் அங்கு வரவில்லை. பொறுமையை இழந்த அவன் திரும்பி செல்ல முடிவெடுத்தான்.
என்ன நண்பா கிளம்பிட்ட? டீல் வேண்டாமா?
என்ன டாலர், எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது?
சொன்னா டைமுக்கு வரியா? அதுவும் தனியா வரியான்னு உனக்கே தெரியாம நான் உன்னை ரகசியமா வேவ் பார்த்துட்டு இருந்தேன்.
டாலரை பார்த்து விக்ரம் இன்னும் இம்ப்ரெஸ் ஆனான்.
எனக்காக என்ன எடுத்துட்டு வந்திருக்க டாலர்?
சொன்ன மாதிரி காசு எடுத்துட்டு வந்திருக்கேல்ல?
எடுத்துட்டு வந்திருக்க.
விக்ரம் அவன் கொண்டு வந்த டிஜிட்டல் ரூபாய்களை டாலருக்கு டிரான்ஸ்ஃபர் செய்தான். டாலர் தன்னிடமிருந்த ஒரு சோல் பாட்டிலை எடுத்துக் கொடுத்தான்.
மியூட்டன்ட் ஏலியனோட எனர்ஜி.
அகிலன் உடனே அங்கிருந்து கிளம்ப ஆரம்பித்தான். அதனை பார்த்த விக்ரம்,
டாலர்
சீக்கிரம் சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
எங்க ஆசிரமமோட ஒரு வீராங்கனை உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க டாலர்.
இந்த டாலருக்கு யாரையும் பார்க்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிடு.
என்று சொல்லி அவன் அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். விக்ரம் இந்த தகவலை தமினாவிடம் சென்று சொன்னான்.
உன்னோட டாலருக்கு என்ன பார்க்க கூட தைரியம் இல்லையா? அவன் என்ன கோழையா?
தமினா, நான் எவ்வளவு சொல்லியும் அவன் ஒத்துக்கவே இல்லை. சொல்ல சொல்ல அவன் கிளம்பி போயிட்டான்.
சரி, நீ அவனை காட்டுக்குள்ள எங்க பார்த்த?
நான் அவனை ஒவ்வொரு தடவையும் ஆபத்தான இடத்துல தான் சந்திக்கிறேன். இல்லைன்னா இன்னும் ஆபத்தான இடத்துக்கு டாலர் ஓடிடுறான்.
அந்த டாலருக்கு ஆபத்தோட விளையாடுறதுதான் வேலையே போல. நான் யாருன்னு அவனுக்கு காட்டுறேன். நான் பாத்துக்கிறேன்.
அதே சமயம் அகிலன் அந்த காப்பர் கொம்புடைய காண்டாமிருகத்திற்கு என்ன ஆகியது என்று பார்த்துக் கொண்டிருந்தான்.
மூணு நாள் ஆகியும் இந்த மிருகத்திட்டிருந்து சாக்ரெட் பிளட் எடுக்கவே முடியலையே. அடுத்து என்ன பண்ணலாம்?
அப்போது அகிலனின் டோர்பெல் அடிப்பதை அவன் கவனித்தான். அதனை ஓபன் செய்ய தமினா அவனுடைய ரூமுக்குள் வந்தாள்.
நான் ட்ரெயின்ல சொன்ன மாதிரி நான் உனக்கு கொடுத்த ஆறு நாள் முடிஞ்சுது. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல காம்பட் ஏரியாக்கு வந்து சேரு
என்று சொல்லிவிட்டு அவள் அங்கிருந்து சென்றாள். அவள் காட்டிய கோபம் உண்மையில் அவன் மீது அல்ல, டாலர் அவளுடன் சந்திக்க மறுத்ததற்காகத்தான். அந்த கோபத்தை இப்போது அகிலன் மீது வெளிப்படுத்த நினைத்தாள். ஆனால் தமினாவிற்கு தெரியாத உண்மை ஒன்றுண்டு, அகிலன் தான் அந்த டாலர் என்று. மொத்த சைபர் கிரகமும் ஆர்வமாக தேடிக்கொண்டிருக்கும் அந்த டாலர் அனைவரும் கோழை என்று நினைக்கும் அகிலன் தான் என்று தெரிந்தால் என்ன செய்வார்கள்? அகிலன் நினைத்தது போல் அவனது தாயார் உயிரை காப்பாற்றுவானா? அகிலனும் உடனே போட்டிக்களத்திற்கு வந்தடைந்தான். தமினாவும் அகிலனுக்காக போட்டிக்களத்தில் காத்துக் கொண்டிருந்தாள்.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீ என்ன தோக்கடிச்சிட்டன்னா நான் உன்னை மன்னிச்சிடுறேன். அதுவே நீ தோத்துட்டனா நான் என்ன சொன்னாலும் நீ அதை செஞ்சே ஆகணும்.
சரி, உன்னோட சேலஞ்சை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
இருவரும் அவர்களது ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு சண்டைக்கு தயாரானார்கள். இப்பவே pocket FM இன்ஸ்டால் பண்ணி தொடர்ந்து கேளுங்க. இது கிபி இரண்டாயிரத்தி ஐநூறு.